என் அன்பு சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டும். நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம கல்யாண வீட்டில் வெஜ்ஜு கல்யாணம், வெஜிடேரியன் போடுற கல்யாண வீட்டுக்கு போனோம்னா cauliflower 65. அதே மாதிரி இப்போ நம்ம கல்யாணத்தில் நல்லா மொறு மொருண்டு ரொம்ப சுவையான ஒரு cauliflower 65 நம்ம பாய் வீட்டு ஸ்டைலில் அருமையாக போடுறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. நல்லா ஒரே ஒரு காலிஃப்ளவர் நல்லா பாருங்கள், முத்து முத்தாக இந்த சைஸுக்கு அறுத்து துண்டு துண்டாக வச்சுருக்கான் பாருங்கள். ஒரு பூ பூவாக வெட்டி வச்சுக்கோங்க. ரைஸ் ஃப்ளோர்னு சொல்ல மாட்டாங்க, அரிசி மாவு, அரிசி மாவு, கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, சோள மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சியும் பூண்டும் சம அளவில் போட்டு அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா. இது எதுக்கு இந்த சிக்கன் மசாலாவும் மட்டன் மசாலாவும் நம்ம போடுறோம் அப்படின்னா, இதில் நம்ம பட்டை, லவங்கம், கிராம்பு, கரம் மசாலா எதுவும் சேர்க்கலை. எல்லாமே தனியா, ஜீரகத்தூள், தனியாத்தூள் தனித்தனியாக போடுறத விட இது எல்லாமே இதில் மிக்ஸ் ஆகி எல்லாம் மிக்ஸ் பண்ணி இருக்குது. அதனால தான் இது நம்ம கடையில் உள்ள சிக்கன் மசாலாவும் மட்டன் மசாலாவும் இதை நம்ம வாங்கி அதிலிருந்து போடுறோம். இது தனி மிளகாத்தூள், இது காஷ்மீர் மிளகாத்தூள். இதுலேயும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கிறோம். அடுத்து மிளகுத்தூள், உப்பு. இதை cauliflower 65 ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக செய்வாங்க. இஞ்சி பூண்டு உப்பு எலுமிச்சம்பழம் சாறு ஊற்றி பறித்து ஒருத்தர் ஒருத்தர் செய்வாங்க. நம்ம இஞ்சி பூண்டு உப்பு மட்டும் போட்டு செய்ய போகிறோம். எலுமிச்சம்பழம் ஊற்றி நம்ம காலிஃப்ளவரோட பிரட்டி செஞ்சால் பொரிக்கும் போது அந்த லெமன் போட்டதால், லெமன் ஜூஸ் போட்டதால் அந்த காலிஃப்ளவரில் ஒரு கசப்பு வந்துடும். அதுக்காக நம்ம காலிஃப்ளவர் இப்போ லெமன் ரைஸ் செய்யும் போது கூட நம்ம என்ன செய்வோம், லாஸ்ட்டாக சூடு பண்ணாமல் லெமனை அந்த சாறை கடைசியாக தான் நம்ம ஊற்றி புழிஞ்சு லெமன் ரைஸுக்கு சேர்ப்போம். அது மாதிரி காலிஃப்ளவரில் லெமன் போட்டிங்கன்னா ஒரு கசப்பு தன்மை வரும். அதுக்காக லெமன் சேர்க்கலை. இப்போ நம்ம ஒன்றொன்னா என்னென்ன அளவில் நம்ம போடுறாங்கிறத பாருங்கள். அந்த அளவில் நான் போட்டு செய்கிறேன் பாருங்கள். இப்போ இது ஒரு பூ, ஒரு பெரிய பூ. இந்த ஒரு பூக்குள்ளே அளவு நான் சொல்கிறேன். சம அளவில் சேர்த்து அரைச்ச இஞ்சி பூண்டு விழுது ஒரே ஒரு ஸ்பூன். இந்த காலிஃப்ளவருக்கு தேவையான உப்பு, இதையும் உப்பு கடைசியில் பார்த்து செக் பண்ணி போட்டுக்கலாம். உப்பு தூவிட்டோம். இது காஷ்மீர் மிளகாத்தூள். இதில் உரப்பு இருக்காது, ஆனால் கலர் கொடுக்கும். அதனால் இதில் ஒரே ஒரு ஸ்பூன். இதையும் நல்லா இடத்துலையும் படுற மாதிரி தூவிக்குங்க. இது தனி மிளகாத்தூள். இதில் ஒரு அரை ஸ்பூனுக்கும் குறவாக போடுறேன். அரை ஸ்பூனுக்கும் குறவாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி போட்டுங்க.
கொஞ்சம் பெப்பர், மிளகுத்தூள், அதையும் இந்த பாருங்க கொஞ்சோண்டு தான், ஒரு பிஞ்சு எல்லா இடத்துக்கும் படுற மாதிரி அப்படியே போட்டுக்குங்க. இது மட்டன் மசாலா பாருங்கள், அதே இப்போ நம்ம அளந்து போட்ட ஸ்பூன்லேயே ஒரே ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா, இது எல்லாத்தையும் இடத்துலையும் படுற மாதிரி எல்லாத்தையும் போட்டுக்குங்க. மட்டன் மசாலா வேறு டேஸ்ட்டு, சிக்கன் மசாலா வேறு டேஸ்ட்டு. அதனால் சிக்கன் மசாலாவில் ஒரு ஒருத்தருக்கு சிக்கன் மசாலா டேஸ்ட் பிடிக்கும், ஒருத்தருக்கு மட்டன் மசாலா டேஸ்ட் பிடிக்கும். அதனால் நம்ம ரெண்டையும் கலந்து போட்டோம். இப்போ இந்த மாவு எதுவும் போடலை. இப்போ இதை அப்படியே ஒரு பிரட்டு பிரட்டிக்கிறோம். பூ போல் அப்படியே லைட்டாக எல்லா இடமும் படுற மாதிரி போடுங்க, இல்லை அப்படியே குலுக்கி விடுங்க. காலிஃப்ளவர் அதுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி காலிஃப்ளவரை தண்ணியில் நல்லா ஒரு 5-6 வாட்டி பூவை ஒன்று ஒன்றா செக் பண்ணி பார்த்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணலாம். அப்படியும் பண்ணி நீங்கள் எடுத்து போட்டுங்க. சுடுதண்ணியில் போட்டு நம்ம எடுத்து வச்சா இந்த காலிஃப்ளவரு கொஞ்சம் வெந்துடும். வெந்துட்டு நம்ம இந்த மாதிரி பிரட்டுற பாருங்க, இந்த மாதிரி கல் மாதிரி இருக்காது, அது உதிர்ந்துடும், உதிர்ந்து உதிர்ந்து போகும். இப்போ நீங்கள் இப்படியே பிரட்டி இந்த ஈரத்தன்மையை, இந்த உப்பு போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் ஈரம் கசியும். அந்த ஈரத்துலேயே இந்த மசாலா எல்லாம் ஒன்றோட ஒன்று பிடிச்சிக்கிறோம். இப்போ நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கலை. இப்போ நம்ம கடைசியில் எல்லா மாவும் போட்டுட்டு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பரட்ட போகிறோம். இந்த அரிசி மாவு இந்த ஒரு பூவுக்கு இந்த பாருங்கள், இது நல்லா மொறுமொறுப்பு தன்மையை கொடுக்கறதுக்காக சும்மா லேசாக கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் இப்போ போடுறேன். அப்புறம் திருப்பி நான் போடுவேன், ரெண்டாவது கலந்துக்கலாம். அதே மாதிரி கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூனு நான் எல்லா இடத்தும் படுற மாதிரி போட்டுக்கிறேன். இது பைண்டிங்காக, நல்லா பைண்டிங் ஆகும், அதுக்காக கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரே ஒரு ஸ்பூன். இது ஒரு நல்ல ஒரு பொரியும் போது நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். பஜ்ஜி போண்டா பக்கோடாலாம் வந்தால் எப்படி ஒரு வாசனை கொடுக்கும், அது மாதிரி இந்த மசாலாவோடு சேர்ந்து இந்த கடலை மாவு ஒரே ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் ஃபுல் ஸ்பூன் கூட கிடையாது, ஒரு முக்கால் ஸ்பூன் கடலை மாவு போடுறோம். எல்லா இடம் படுற மாதிரி போட்டுக்குவோம். இப்போ இது எல்லாம் ஒன்றா சேர்ற மாதிரி பிரட்டிக்கிடுவோம். பாருங்கள், தண்ணி சும்மா லேசாக தெளிக்கிறேன், சும்மா அப்படியே லேசாக அந்த மாவு ஒன்றோட ஒன்று ஒட்டுறதுக்காக சும்மா லேசாக தெளிக்கிறேன்.
கார்ன்ஃப்ளவர் மாவு, கடலை மாவு நம்ம போட்டோம், கொஞ்சம் கொஞ்சம் போட்டோம், கொஞ்சம் அரிசி மாவு போட்டோம். இப்போ பாருங்கள், தண்ணி ஊற்றி பிரட்டின உடனே கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை இருக்கும், லைட்டாக பிசு பிசு பிசுன்னு இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் எடுத்துகிட்டு மிச்சம் போடாம மட்டும் பாருங்கள், ஒரு 1/4 ஸ்பூன் போட்டோம் அரிசி மாவு. இப்போ ஒரு அரை ஸ்பூனு எல்லா இடம் படுற மாதிரி தூவி விட்டுக்கலாம். இப்போ மாவு எல்லாமே உதிரி உதிரியாக வந்துடும். இங்கே பாருங்கள், எல்லா இடமும் படுற மாதிரி போட்டு அப்படியே பிரட்டிங்க. இப்போ நல்லா அந்த மசாலா தண்ணி ஈரசத்தெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். உப்பு செக் பண்ணிட்டேன். உப்பு நீங்களும் செக் பண்ணிக்கோங்க, உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு செக் பண்ணிக்கோங்க. இந்த சின்ன பிள்ளைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்கிறதுக்காக மிளகாத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள் தான் அதிகமாக போட்டிருக்கேன். மிளகாத்தூள் கம்மியாக தான் போட்டிருக்கேன். மிளகுத்தூள் கொஞ்சம் தான் போட்டிருக்கோம். ஏன்னா அந்த சிக்கன் மசாலா மட்டன் மசாலாலையும் கொஞ்சம் கொஞ்சம் உரப்பு இருக்கும், அதுக்காக நம்ம போட்டு வச்சுட்டோம். இப்படியே ஒரு 10 நிமிஷம் ஓரமாக இருக்கட்டும். ஒரு 10-15 நிமிஷம் அப்படியே நம்ம எல்லா மசாலாவும் போட்டு பிரட்டி வச்சோம். எல்லாம் இப்போ 15 நிமிஷம் ஆச்சு. எல்லா மசாலாவும் நல்லா கோட்டிங் ஆகிருக்கு. இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ ஒரு வானொலி வச்சுட்டோம், ஒரு கடாயி, அதில் பொரிச்சு எடுக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒன்றே ஒன்றே போட்டு பார்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும்போது தான் பொரிக்கணும். சூடு கம்மியாக இருந்தால் எண்ணெயை குடிக்கும். அதனால் நல்லா ஒரு நல்லா ஹை ஸ்பீடில் வச்சுட்டு கொஞ்சம் நம்ம காயை இந்த ஃப்ளவர் போடும்போது, காலிஃப்ளவர் போடும்போது கொஞ்சம் தீயை கம்மி பண்ணிக்கணும். அப்புறம் கூட்டணும் குறைக்கணும், இப்படி தான் இருக்கணும். இப்போ மீடியமில் வச்சுருக்கேன் நான். நல்லா கோட்டிங் ஆகிருக்கு, எந்த மசாலாவும் பிரியலை, நல்லா அருமையாக கோட்டிங் ஆகிருக்கு. இது நிதானமாக மேலே மேலே கருகிற மாதிரி தெரியும், ஆனால் உள்ளே நிதானமாக வெந்துக்கிட்டு இருக்கோம். எந்த இதுவும் இல்லை, அப்படியே வேகட்டும்.
இப்போ அரைச்சி நம்ம எடுத்துடலாம். எல்லாம் ஒரே கலரில் ஒரே மாதிரி வெந்துருச்சு, நம்ம எடுத்து போட்டுடலாம். போட்ட உடனே கரண்டியை போட்டு கிளறி விடாதீங்க. நம்ம தீ நல்லா சூடாக ஹையில் தான் இருக்குது. அப்படியே விட்டுறணும். ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் விட்டுறணும். அதுக்கப்புறம் தான் அதை மெதுவாக கிளறி விடணும். நம்ம போட்டு அப்படியே கொத்திக்கிட்டே இருக்கக்கூடாது, அப்படியே விட்டுருவோம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே வேகட்டும். அருமையான, ரொம்ப சுவையான, ரொம்ப எளிமையான கல்யாண வீட்டில் சாப்பிடுவோம்ல cauliflower 65, அது எப்படி முறையாக செய்கிறது, ஒவ்வொருத்தரும் ஒரு விதமாக செய்வாங்க. நம்ம ஸ்டைலில் நம்ம செஞ்சுருக்கோம். இது எல்லாருக்கும் பிடிக்கும், சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பிடிக்கும். இதில் எலுமிச்சம்பழம் சேர்க்குறவங்க சேர்த்துக்குங்க. மசாலா உரப்பு காரம் அதிகம் தேவைப்படுறவங்களும் சேர்த்துக்குங்க, தேவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துங்க. மற்றபடியாக இதே மாதிரி செஞ்சிங்கன்னா நல்லா மொறு மொறுண்டு ரொம்ப சுவையாக கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.